இங்க ஆடின ஆட்டத்துக்கு ரெண்டு கிழமையும் ஆட ஆடண்டு ஆடிட்டேன். அதுக்கு போய் நீ அங்க போய் அடங்க சரி. Keddiye kili இதுவும் ஒரு கதையண்டு. இவ்வளவு நாள் வந்து இன்றைக்கு 14 நாள் கனடாவில் நின்று இப்படி ஒரு கூழ ஏழியா காய்ச்சி தந்திருந்தா நானும் ஒரு நாலு தரம் கூழ் வாங்கி குடிச்சிருப்பேன். போற நேரத்துல, அதாவது வெளிக்கிற நேரத்துல கூழண்டா காய்ச்சி சக்தியோட ஆட்கள் வச்சிருக்கிறேன். யாரு? என்னுடைய சிறிய தாயார், அதாவது சின்னம்மா. ஆனால் யாழ்ப்பாணத்து கூழ் யாழ்ப்பாணத்து கூழ்னு சொல்லுவாங்க. யாழ்ப்பாணத்தாரே ஓவர்டேக் பண்ணி வன்னியார் கூழ் ஒன்று செய்து வந்திருக்கிறான். அந்த பாட்டு காரசாரமா. இங்க பாருங்க, நண்டு எல்லாத்தையும் பாருங்க. கேமரா தங்கச்சி காட்டம்மா நண்டல். வாசம் மூக்க பறிக்குது. நண்டு தான் கணக்க வருது. சாப்பிட்டு பார்த்து குடிச்சு பார்த்து சொல்றேன். கீழே இருந்து கிண்ட கிண்ட வருது பொக்கிஷம். இந்த கூழை ஒரு நாலு தரம் காய்ச்சி தந்தா நான் குடிச்சிருப்பேன். இப்ப கடைசி நேரத்துல போற நேரத்துல இன்னொரு 1 ஹவர்ல ஃப்ளைட். அந்த 1 ஹவருக்குள்ள போறதுக்கு மேல கூழண்டா குடிச்சிட்டு போவோம். நீங்களும் வந்து குடிக்கலாம் வாங்க. நாங்கள் வன்னியார் வின் பண்ணிட்டோம் யாழ்ப்பாணத்தார. பண்ணா அப்படி இருக்கு காரசாரமா. நல்ல மீன். ஆண்டி, ஆண்டி, இந்த டிக்கெட்டை போட்டு வாங்க லண்டனுக்கு. ஒரு நாலஞ்சு கிழமை வந்து நின்று ஒவ்வொரு கிழமையும் ரெண்டு ரெண்டு கூழ் வாங்கி தாங்க. கனடாவில் கடைசி சாப்பாடு கூழ். இனி எப்பயோ தெரியல. அங்க வேலையில இருந்தாலும் வேலையை விட்டு போயிட்டான். இங்க ஆடின ஆட்டத்துக்கு ரெண்டு கிழமையும் ஆட ஆடண்டு ஆடிட்டேன். அதுக்கு போய் நீ அங்க போய் அடங்க சரி. அதான் வேணும். அதான் வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது நல்ல வேலைக்காரர் இருந்தா தொடர்பு கொள்ளுங்க. மெயினாக விசா இருக்கணும். இந்த ரெண்டு கிழமை நான் ஆடின ஆட்டத்துக்கு வந்தனி வேலை வேணும். சூப்பராக இருக்கு கூழ்.
பேசாம டிக்கெட்டை மாத்தி நிக்கலாம்னு யோசிக்கிறேன். வேலைக்கு ஆள் இல்லாத பிரச்சனையால கூழ் கூழ் காய்ச்சின அந்த என்னுடைய சின்னம்மா காட்டுமோ டென்ஷன். ஆ எங்களை வீடியோ வர மாட்டீங்களா? ஏ
நீயே வடிவா காய்ச்சி குடி.
ஆ போய் ஜேக்க வந்துடும், கொண்டு வரும் லண்டனுக்கு. நல்ல முறுக்க எல்லாம் போட்டு கனவா இப்ப சத்தியமா வீடியோ காணி சொல்லல, சூப்பரா இருக்கு. கிருஷ்ணா என்னடா கூட என்ன சொல்லுது?
நானு கூழ் சூப்பரா இருக்குண்ணே.
ஏய், இது சும்மா விடாத.
நல்லா தானே இருக்கு. இப்ப பாருங்க, முடிச்சிட்டேன் ஒரு கப்பு.
முடிஞ்சிட்டியே?
ஆ.
அப்ப என்ன காப்ப முடியா? அப்ப கூழ் சரியில்லை தான்.
இல்ல இல்ல, நல்லா தான் இருக்கு.
ஜான் கூட அப்படி ஜான்?
அந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
அப்ப இந்த கூழ் காய்ச்சினாக்களை புக் பண்ணலாம். கூழ் காய்ச்சினாக்கு.
ஏ.
ஓகே. நல்ல மீன் போட்டுருங்க மாமா, கனவா போட்டுருக்கீங்க, நண்டு தான் பெரிய பெரிய குத்தி குத்தியா போட்டுருக்கீங்க. நல்ல ஒரு பனம் புலா இருந்தா அதுல விட்டு மாயா வச்சு ரெண்டு இழுத்து குடிச்சா இன்னும் சூப்பரா இருக்கும். இது கரண்டி தான் குடிக்கணும். அதனால கடைசி சாப்பாடு இந்த முறை வந்து கடைசி சாப்பாடு, இந்த முறை வந்து கடைசி சாப்பாடு. அடுத்த முறை வர்றதுக்கு நீ கடைக்கு நீ ஆள் செட் பண்ணி எல்லாம் விட்டு எப்படியும் ஒவ்வொரு முறையும் குருடைய வீட்டில் கிறுக்கா விட்டுருவாங்க. இப்போ இந்த முறையும் பலமான கிறுக்கா விட்டுட்டான். இனி ஒரு ஆள் எடுத்து செட் பண்ணி விட்டுட்டு வரலாம். சூப்பராக இருக்கு உண்மையா. ம் ஐயா வன்னி என்னுடைய அன்பு தாயார், அதனால டேஸ்டா இருக்கு. மீனை பாருங்க, மீன் கட்டியா பாருங்க, மீன் இல்லை மீன் கட்டியா. ஆ ஓ என்ன கஞ்சி குடிச்சா இழுத்து எப்படி இருக்கு?
சூப்பர் சூப்பர்.
விளங்குதா எங்களை பவர்?
ரெண்டு மச்சான் இல்ல, என்ன இது?
இந்த இந்த சித்தி நாங்களும் உங்களை
மச்சான்.
எங்களை அதான் சித்தியில பவர் விளங்குதா?
ஓ, விளங்குது விளங்குது. அவ சமையல்ல புடிதானே.
நான் அதான் இந்த கூட ஏடியா கந்திருந்தாடா நானும் தான் குடிச்சிருப்பேன்.
அதானே இப்ப இன்னைக்கு ஏர்போர்ட்டுக்கு போற டைம்ல என்ன வருது?
தூக்குது தூக்குது.
வேற மாதிரி வேற மாதிரி.
கைக்கு பவுன் காப்பு போடலாம் என்ன?
வசதி ஆக்கலாம்.
கையில புரட்டிட்டாங்க.
வசதி ஆக்கலாம். நீங்க பவுன் காப்பு போதா வீடு போகும் வீடு. உங்களுக்கு தம்பிக்கு சொல்லி வீடு கட்டி கொடுங்க எப்படி?
கட்டுப்படும் கட்டுப்படும்.
ஆ. என்ன டேஸ்ட்.
நல்லா தான் இருக்கு.
ஒரு இது இறாலெல்லாம் இங்கே வேற லெவல். உண்மையா சொல்லுங்க எப்படி?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நல்ல ஆ?
உங்களுக்கு உரைக்குது? உங்களுக்கு உரைக்குது தானே?
கொஞ்சம் உரைப்பு தான்.
ஆ?
நல்லா உரைப்பு கூட தான் போடுறது.
அப்படியே எங்கட பரம்பரை எப்படின்னா மிளகாய கண்டோன்னு இப்படி கிள்ளிடுவோம்.
ஓ ஓ ஓ.
இப்படி கொண்டு போட்டுருவோம். நீங்க மிளகாய கண்டோன்னு இப்படி எடுத்து இப்படி போடுவாங்க.
அதுக்காண்டி அப்படி இல்ல.
சூப்பர்.
ஃபிளைட்டுக்குள்ள என்ன செய்யதோ தெரியாது.
ம்.
ஃபிளைட்டுக்குள்ள.
அது தெரிஞ்சா கரை காப்பு பண்ணான்.
அப்படியா?
கூழ் குடிக்கணும்னு தெரிஞ்சான் கரை காப்பு பண்ணான்.
Okay okay.
மற்ற டிஸ்டர்ப் பண்ணாம அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் வரலாம்.
ஒளிஞ்சு போகலாம்.
பிளான் பண்ணி தான் கூட குடிக்க பண்றாங்க. ஏன்னா மனுஷன் சொல்லிட்டால் கனடால வந்து விட்டு தாய் வீட்டை நின்று நல்லா சாப்பிட்டு உடம்பு வச்சுட்டேன். நிறைய மெலிஞ்சிடுவோம். உனக்கு கூட குடிச்சு தண்ணியும் குடிச்சிட்டேன் பச்சை தண்ணியும் தட்டை வெளியே காட்டும்.
தண்டை ஓ மெலிஞ்சிடலாம்.
வீட்டை ஓ மெலிஞ்சு போகும். இப்படி பிளான் பாத்தீங்களா?
மனுஷன் சாப்பாடு சாப்பிடணும் மீனி.
ஆ?
மனுஷன் சாப்பாடு.
கூழ் இந்த கூழ் வேற லெவல். பேசாம மனுஷன் எப்படி இங்க வந்துடலாம் அப்படி யோசிக்கிறேன்.
ஓ வாங்க வாங்க, ஆல்வேஸ் welcome.
Always தான் எனக்கு சமைச்சு போட்டு கட்டணுமே.
ஓ.
ஓகே, கூழ் சட்டியை காட்டமா இவ்வளோ எனக்கு தான் இது குடிச்சு மீனா தான் மற்ற முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு.